வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற கதை ஒரு ராஜாவை பத்தினது. ஆனா இது சாதாரண ராஜா கதை இல்ல. பக்தியால அதிகாரத்தோட அர்த்தத்தையே மாத்தி எழுதின ஒருத்தரோட கதை. வாங்க, பண்டைய கேரளாவோட அந்த அற்புதமான மன்னரோட வாழ்க்கைக்குள்ள நாமளும் கொஞ்சம் பயணம் செஞ்சு பார்க்கலாம். சரி, இந்த கதைய நாம ஒரு கேள்வியோட ஆரம்பிக்கலாம். ஒரு ராஜா ஒரு சாதாரண கூலி தொழிலாளிகிட்ட கடவுளையே பார்த்தா என்ன ஆகும்? யோசிச்சு பாருங்க. இந்த ஒரு கேள்விக்குள்ளதான் சேரமான் பெருமாள் நாயனாரோட முழு கதையுமே அடங்கியிருக்கு.
நம்ம கதை எங்க தொடங்குதுன்னா, மலைநாட்டோட தலைநகரமான கொடுங்கோலூர்ல. அங்க பெருமாகோதையார்னு ஒரு இளவரசர் இருந்தாரு. ஆனா அவருக்கு மத்த இளவரசர்கள் மாதிரி இல்லாம தன்னோட வாழ்க்கைய பத்தி ஒரு தனிப்பட்ட வித்தியாசமான ஒரு பார்வை இருந்துச்சு.
அதாவது அவருக்கு இந்த அரச வாழ்க்கை, ஆடம்பரம், அதிகாரம் இதிலெல்லாம் ஒரு துளி கூட ஆர்வம் கிடையாது. இது எல்லாத்தையும் விட திரு அஞ்சைக்களம் கோயில்ல சிவனை வழிபடுறதுல தான் அவரோட முழு மனசும் இருந்துச்சு. அதுக்காக தன்னோட சிம்மாசன உரிமையை கூட தூக்கி எறிய தயாரா இருந்தாரு. அப்போ பாருங்க, அவருக்குள்ள ஒரு பெரிய போராட்டம். ஒரு பக்கம் பிறப்பால வந்த ராஜ கடமை, இன்னொரு பக்கம் மனசுக்கு பிடிச்ச ஆன்மீக வாழ்க்கை. இது ரெண்டுக்கும் நடுவுல தான் அவரோட பயணம் தொடங்குச்சு. ஒரு கட்டத்துல சிம்மாசனம் காலியாகுது. மக்கள்லாம் வந்து அவரை அரசராக சொல்றாங்க. அவரும் இதுவும் சிவன் கொடுத்த கடமைதான் நினைச்சு அந்த பொறுப்பை ஏத்துக்கிட்டாரு. ஆனா ஒண்ணு, எது நடந்தாலும் அவரோட பக்திக்கு தான் எப்பவுமே முதலிடம்.
சரி, இப்போ அவரோட வாழ்க்கையில நடந்த ஒரு முக்கியமான சம்பவத்தை பார்க்கலாம். இந்த ஒரு சம்பவம் போதும் அவர் இந்த உலகத்தை எப்படிப்பட்ட கண்ணோட்டத்தோட பார்த்தாருன்னு நம்ம புரிஞ்சுக்க.
கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. புதுசா முடிசூட்டின ராஜா கம்பீரமா யானை மேல வர்றாரு. சுத்தி பட்டாளம், மக்கள் கூட்டம், ஒரே கோலாகலமா இருக்கு. அப்போதான் சாலையில ஒரு சலவை தொழிலாளியே பாக்குறாரு. அவரோட உடம்புல முழுசும் வெள்ளை உவர்மண் படிஞ்சிருக்கு. ஆனா சேராமன் பெருமாளோட பக்தி நிறைந்த கண்களுக்கு அது எப்படி தெரிஞ்சது தெரியுமா? சாட்சாத் சிவபெருமானே திருநீறு பூசிட்டு நிக்கிற மாதிரி தெரிஞ்சது. அடுத்த நொடியே யாருமே எதிர்பார்க்காத ஒண்ணு நடந்துச்சு. அந்த பெரிய ராஜா யானையிலிருந்து சர்ருன்னு இறங்கி அந்த சலவை தொழிலாளியோட கால்ல விழுந்துட்டாரு. கூட இருந்தவங்களுக்கெல்லாம் ஒரு நிமிஷம் என்ன நடக்குதுன்னே புரியல. அப்படியே வாயடைச்சு போயிட்டாங்க. இந்த அளவுக்கு ஒரு உச்சக்கட்ட பக்தி சும்மா இருக்குமா? இது நேரா இறைவனோட கவனத்துக்கே போகுது. இதனால அவருக்கும் இறைவனுக்கும் ஒரு நேரடி தொடர்பே உருவாகுது.
கேக்கறதுக்கே ஆச்சரியமா இருக்கும். சாட்சாத் சிவபெருமானே Banapathirar னு ஒரு இசைக்கலைஞர் மூலமா சேரமானுக்கு ஒரு ஓலைச்சுவடியில கடிதம் எழுதி அனுப்புறாரு. அதுல ராஜாவோட பக்திய பாராட்டி எழுதியிருக்காரு.
அந்த கடிதத்தை பார்த்ததும் சேரமானுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. அந்த கடிதத்தை கொண்டு வந்தவருக்கு வெறும் பரிசு பொருள் மட்டும் கொடுக்கல, தன்னோட ராஜ்யத்தையே தரேன்னு சொல்றாரு. பாருங்க, உலகத்துல இருக்கிற எந்த ஒரு செல்வத்தை விடவும் அந்த இறைவனோட தொடர்பு தான் அவருக்கு எவ்ளோ பெருசுன்னு இதுல இருந்தே தெரியுது.
அவருக்கு இன்னொரு விசேஷமான பாக்கியமும் இருந்துச்சு. தினமும் அவர் பூஜை செஞ்சு முடிச்சதும் சிவனோட Silambu Oli கேக்கும். அந்த ஒலிதான் நான் உன் கூட தான் இருக்கேன்னு சிவன் சொல்ற மாதிரி அவருக்கு ஒரு பெரிய நம்பிக்கையை கொடுத்துச்சு.
ஆனா திடீர்னு ஒரு நாள் அந்த சத்தம் கேக்கல. ஒரே அமைதி. அவ்ளோதான், சேராமான் துடிச்சு போயிட்டாரு. நான் என்ன பாவம் செஞ்சேனோ அதான் சிவன் என்கிட்ட பேசலன்னு நினைச்சு தன்னோட உயிரையே மாய்த்து கொள்ள வாள உருவிட்டாரு.
அந்த கடைசி நொடியில வானத்திலேந்து ஒரு குரல் கேட்டுச்சு. அந்த தெய்வீக குரல் சொல்லுச்சு, நான் உன்னை மறக்கல, இன்னொரு பக்தனான சுந்தரோட பாட்டுல மெய்மறந்துட்டேன்னு. அந்த சத்தம் தாமதமானதுக்கு காரணத்தை சொன்னதோட இல்லாம வரலாற்றில் ஒரு மிகப்பெரிய நட்புக்கு விதையையும் போட்டுச்சு. சுந்தரர்னு ஒருத்தர் இருக்காரு. அவரோட பாட்டுல சிவன் மயங்கிட்டார்னு கேட்ட உடனே சேரமானுக்கு அவரை பார்க்கணும்னு ஒரு தீராத ஆசை. அடுத்த நிமிஷமே அவரை தேடி புறப்பட்டுட்டாரு. இப்படிதான் அந்த ரெண்டு பேரும் ஞானிகளும் சந்திச்சாங்க. திருவாரூர்ல சந்திச்சதுல இருந்து அவங்க பிரிக்க முடியாத நண்பர்களா ஆயிட்டாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து பல கோயில்களுக்கு போனாங்க. அவங்களோட ஒரே நம்பிக்கை அவங்களோட நட்பை இன்னும் வலுவாக்குச்சு. அவங்களோட இந்த ஆன்மீக பயணம் கடைசியில ஒரு ரொம்பவே ஆச்சரியமான ஒரு மர்மமான கட்டத்தை எட்டுது. அதுதான் அவங்களோட கடைசி பயணம், அதாவது முக்தி. பாருங்க, சுந்தரர் திரு அஞ்சைக்களத்துல முக்தி அடையும் போது பல மைல்கள் தள்ளியிருந்த சேரமானுக்கு அது உள்ளுணர்வா தெரியுது. அதே கணத்துல அவரும் இறைவனோட திருவடியை அடையிறாரு. அவங்க நட்ப போலவே அவங்க முக்தியும் ஒன்னாவே நடந்துச்சு. கடைசில கைலாசத்துல சிவகணங்களோட தலைவராவும் ஆகுறாரு.
ஆக சேரமான் பெருமாள் நாயனாரோட கதை நமக்கு ஒரு கேள்வியை முன்னாடி வைக்குது. உண்மையான அதிகாரம், உண்மையான சக்திங்கிறது கிரீடத்திலையா இருக்கு, இல்ல பக்தியிலையா இருக்கு? ஒருவேளை நம்ம ஆள நினைக்கிற ராஜ்யத்தை விட நம்ம சேவை செய்ய நினைக்கிற மனசுதான் பெரிய ராஜ்யமோ?